அஸ்ஸலாமு அஸ்லாமலைக்கு வ வரகாத்துகு நாளும் ஓர் அமுத மொழி எம்பெருமானார் சல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் அல்லாஹுது தஆலா சிருஷ்டித்தது என் ஜோதியையே எனக் கூறினார்கள் அவ்வளவுமா ஹலக்கல்லாஹு ஆயலா நூரி மேலும் அல்லாஹது தஆலா கூறியதாக எம்பெருமானார் சல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் லவ்லாக லமா ஹலக்துல் அக்வான் நீங்களே இல்லையானால் பிரபஞ்சத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் ஆகவே எம்பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் முந்திய ஹதீதின்படி ஆத்மார்த்த உள்ளமைகளுக்கெல்லாம் உள்ளமையானவர்கள் இரண்டாவது ஹதீதின்படி எம்பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் பிரபஞ்ச உள்ளமைகளுக்கெல்லாம் உள்ளமையானவர்கள் சனைமிகு ஷேக நாயகம் புதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன்மோலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து